ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு ஆனி மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஆனி மாதத்துல 3 மாத கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கு. முதல் மாதம் தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி 6வது மாதம், அதாவது 15 ஜூன்ல இருந்து 16ஆம் தேதி ஜூலை வரைக்கும் இந்த ஆனி மாதம் இருக்கு. மாதத்தின் முதல் நாளே சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து 23ஆம் தேதி ஜூன் மாதம் புதனாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். புதன் பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். சுக்கிரனாகப்பட்டவர் ரிஷப ராசிக்கு, தன்னுடைய சொந்த வீடான அந்த ரிஷப ராசிக்கு 30ஆம் தேதி ஜூன் மாதம் பெயர்ச்சியாகி வர்றார். இந்த கிரகங்கள் தான், இந்த மாத கிரகங்கள் தான் இந்த மாதத்துல பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு கிரகங்கள். இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போது, என்னென்ன ஒரு மாற்றங்களை இந்த ராசி அன்பர்கள் அனுபவிக்க போறாங்க அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கும்ப ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய 7ஆம் இடத்துல செவ்வாய் கேது, இதுதான் முக்கியமா இந்த மாதம் உங்களுக்கு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பலன்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கிரகங்களாக இருக்க போகுது. செவ்வாய் கேது தான் இந்த இடத்துல முக்கியமா செயல்பட போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியனும் குருவும் முக்கியமா செயல்பட போறாங்க இந்த மாதத்துல. இந்த சூரியன் குருனால இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு மருத்துவ செலவின் பேரில் ஏதோ ஒரு IVF எடுக்கணும், இல்ல ஏதோ ஒரு சின்னதா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா பெண்கள் மீது சுமத்தப்பட்ட சில பழிகள், பழிச்சொல், அவமானங்கள், அசிங்கங்கள் எல்லாமே இந்த காலகட்டம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். ஒரு எந்த விதமான ஒரு தவறுமே செஞ்சிருக்க மாட்டாங்க பெண்கள். ஆனா பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 3-4 மாதங்களுக்கு மேலாக அவங்க மேல தேவையில்லாத ஒரு பழிகளை போடுறது, அவங்க மேல தேவையில்லாத ஒரு அசிங்கங்களை ஒரு மேல கொடுக்கறது, அடுத்து அவமானங்களை கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே யார் செய்யறா? குடும்பத்துல இருக்கிறவங்களே செய்வாங்க. வேற யாருமே நமக்கு இந்த கும்பராசி பெண்களுக்கு யாருமே எதிரி கிடையாது. தன் கூட இருக்கிறவங்க, தன்னை சார்ந்து இருக்கிறவங்க மட்டுமே இவர்களுக்கு எதிரியாக இருப்பாங்க. இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த ஆனி மாதம் அதிலிருந்து நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்துல இருக்கிறவங்களே அதை ரியலைஸ் பண்ணி நான் தப்பா சொல்லிட்டேன், நான் தேவையில்லாம சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட அந்த உண்மையை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி பெண்களுக்கு இருக்க போகுது. அதே மாதிரி குழந்தை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். எப்படியாவது நீங்க இந்த மாசம் அந்த குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் இடைவிடாமல் எடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா லக்னத்திலேயே, அதாவது சந்திரன் மீத உங்களுடைய ராசி மீத ராகு பயணிக்கிறதுனால இதனால பிரச்சனையா அதனால பிரச்சனையா அப்படின்னு ஒரே பலவிதமான ஒரு மன குழப்பங்களுக்கு ஆளாகி அதற்குண்டான தீர்வை பெறதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் இருக்க போது. திருமணத்துல நிறைய தடைகள் இருக்கு. இந்த கும்பராசி என்பர்களுக்கு திருமண அமைப்புகள் அப்படின்னு சொன்னாலே இவங்க ரொம்ப ஒரு தேவையில்லாம ஒரு டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா திருமணத்திற்கு ஏற்பாடு பண்ணாலே ஏதோ ஒரு பிரச்சனைகள் இவங்களுக்கு அங்க வந்துகிட்டே இருக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு. அதனால இந்த திருமண அமைப்புகள்ல இருக்கக்கூடிய அந்த தடைகள் இந்த காலகட்டம் உங்களுடைய பிரார்த்தனையின் பேரில் ஒரு பரிகாரத்தின் பேரில் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. திருமணத்துல தடை இருக்கு, நீங்க இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த பூஜை வழிபாடு பண்ணுங்க, இதெல்லாம் சொல்றவங்க இதெல்லாம் செய்தீங்க அப்படின்னா இந்த கும்பராசி என்பர்களுக்கு அந்த தடைப்பட்ட ஒரு நிகழ்வுகள், திருமண தடைகள் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், அடுத்து பாத்தீங்கன்னா சர்ப்ப தோஷம், இது எல்லாமே இருக்கு. அவர்கள் எல்லாருமே இந்த காலகட்டத்துல இந்த ஆனி மாதத்துல அதற்கு தேவையான பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த திருமண தடைகள்ன்றது முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த களத்திரக்காரகன் சூரியனாகப்பட்டவர் குருவோட சேர்ந்து இருக்கும் போது அந்த ஏழாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் பயணிக்கும் போது அந்த தடைப்பட்ட விஷயங்கள் ஒரு பரிகாரத்தின் பேரில் அந்த நிவர்த்தியை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த கும்ப ராசியில பிறந்த நபர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப அடமண்டா இருப்பாங்க. எந்த விஷயத்தையும் பெரிய அளவுக்கு வெளியில சொல்ல மாட்டாங்க. அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பங்களோ துயரங்களோ வரும்போது மனதுக்குள்ளேயே புழங்கி அதை வெளியிடத்துல தன்னுடைய தாயார்கிட்டயோ தன்னுடைய பெற்றோர்கள் கிட்டயோ காட்டும் போது அந்த பெற்றோர்கள் இந்த காலகட்டம் மிகவும் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். தன்னுடைய குழந்தை இந்த மாதிரியாக தேவையில்லாம கோவப்படுறாங்க, தேவையில்லாம சண்டை போடுறாங்க, அவங்களுடைய வாழ்வு இந்த மாதிரி ஆயிடுச்சு, திருமணம் பண்ணுன ஒரு 6 மாதத்திலேயே தேவையில்லாத பிரிவுகளை சந்திச்சுட்டாங்க, இப்படி எல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட நிறைய ஒரு விஷயங்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு டிப்ரெஷனை கொடுத்துருக்கும். அது எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு நல்ல ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். அந்த சூரியனும் குருவும் சேர்க்கை மட்டும்தான் இவர்களுக்கு அந்த நிவர்த்தியை அந்த இடத்துல இருந்து கொடுக்க போகுது. திருமண தடைகள், வெளிநாடு போகிறதுக்கு உண்டான தடைகள் எல்லாமே இந்த காலகட்டம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேருக்கு வெளிநாட்டுல ஆஃபர்லாம் கிடைச்சிருக்கும், சில பேருக்கு விசா கிடைச்சிருக்கும், வேலை கிடைச்சிருக்காது. சில பேருக்கு வேலை கிடைச்சிருந்திருக்கும், விசா கிடைச்சிருந்திருக்காது. இந்த மாதிரியாக முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்கக்கூடிய சில தடைகள் கூட இந்த ஆணி மாதத்துல இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இதுல முக்கியமா எப்படி நிவர்த்தி அடையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய அந்த ஒரு பரிகாரத்தின் மூலமாக, நீங்க செய்யக்கூடிய அந்த பரிகாரத்தின் மூலமாக தான் இந்த ஆணி மாதத்துல இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ஆணி மாதத்துல இந்த கும்பராசி அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல வெளிநாட்டுல வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டம் ரொம்ப எளிதாக இருக்கும். இது நாள் வரைக்கும் ஒரு 5-6 மாதங்களுக்கு மேலாக தேடின அந்த வேலை வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பெரிய பெரிய தடைகளை கொடுத்திருக்கும். இப்போ இந்த மாதத்துல தேடக்கூடிய அந்த வேலை வாய்ப்பாகப்பட்டது மிக எளிதாக, முன்னாடி எல்லாம் இன்டர்வியூ போய் அதனுடைய ரிசல்ட்டுக்காக கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாசம் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாசம் அட்டன் பண்ற இன்டர்வியூ இந்த மாசமே உங்களுக்கு ஓகே ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல மாணவ பருவங்கள், அதாவது 15 வயதுல இருந்து ஒரு 22 வயது வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய உடல் நலன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எங்கேயாவது தேவையில்லாம அலையிறது, அந்த அலைச்சல்கள் மூலமாக உடல் நலன்ல ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திக்கிறது, அந்த உடல் பிரச்சனைகள் மூலமாக அந்த படிப்புன்றது இந்த காலகட்டம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் உங்களுடைய உடல் நலன்ல ரொம்ப ஒரு கேர் எடுத்துக்கிறது நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். அடுத்து ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப தடைகளை கொடுக்க போகுது. ஸ்போர்ட்ஸ்ல உங்களுக்கு நீங்க கடைசி வரைக்கும் லெவல் வரைக்கும் நீங்க செலக்ட் ஆயிருப்பீங்க. கடைசி நேரத்துல ரிஜெக்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்றவங்க நீங்க விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. எந்த அளவுக்கு விநாயகர் வழிபாடு பண்றீங்க, டெய்லி ஒரு அருகம்புல் போடுங்க இந்த விநாயகருக்கு. எங்க இருந்தாலும் சரி, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கவங்க, இல்ல உங்களுடைய தெருமுனையில இருக்கு, இல்ல எங்க வீட்லயே ஒரு விநாயகர் படம் இருக்கு இப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள் அந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க விநாயகருக்கு டெய்லி ஒரு அருகம்புல் உங்களால முடிஞ்ச ஒன்னே ஒண்ணு, ஒரு கட்டு போட சொல்லல, ஒரு மாலையா போட சொல்லல, எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம். உங்களால முடிஞ்ச ஒரே ஒரு அருகம்புல்ல அந்த விநாயகருக்கு வச்சுட்டு நீங்க போகக்கூடிய காம்படிஷனோ சரி, நீங்க அட்டன் பண்ணக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டோ சரி, ஒரு நல்லபடியா சக்சஸ் ஆகணும் அப்படின்னு நீங்க ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுல மேலும் மேலும் வெற்றிகள்ன்றது கண்டிப்பா இந்த காலகட்டம் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமா இருக்கு. தடைகள் அதிகமாக இருந்தாலும் ஒரு பிரார்த்தனைகள் மூலமாக இந்த மாதத்துல இந்த கும்பராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய திசாபுத்தி சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.